வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மூன்று நாட்களில் உடலில் தேங்கியிருக்கும் நச்சு கிருமிகளை அழிக்க இந்த ஜூஸை குடிங்க. அமெரிக்காவில் ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பூச்சிக்கொல்லி அடித்த உணவுகளை உண்டு உடலில் நச்சுத்தன்மையை அதிகரித்து உடல் நலம் பாதிப்படைகின்றனர். குறிப்பாக கலிபோர்னியாவில் மட்டும் கடந்த ஆண்டு ஏழாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல் இதனால் பாதிப்படைந்தனர். இது நமது நாட்டிலும் மெல்ல மெல்ல நமக்கே தெரியாமல் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்க வழியே இல்லையா என்றால் இருக்கிறது. ஒன்று, பூச்சிக்கொல்லி பயன்பாட்டை தடுக்க வேண்டும். மற்றொன்று, உணவு முறையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இதுவரை உட்கொண்டதால் உடலில் தேங்கி இருக்கும் விஷத்தன்மை கொண்ட நச்சுக்களை போக்க இஞ்சி மஞ்சள் கலந்த Carrot Juice குடித்தால் நல்ல பலனை பெற முடியும். நச்சுக்களை விரைவாக உடலில் இருந்து போக்கவும் முடியும். தேவையான பொருட்கள்: Carrot மூன்று அல்லது நான்கு, ஆப்பிள் ஒன்று, இஞ்சி அரை இன்ச் அளவு, மஞ்சள் கால் இன்ச் அளவு, எலுமிச்சை கால்வாசி. செய்முறை: இந்த ஜூஸை செய்ய ஜூஸர் பயன்படுத்துவது சிறந்தது. அப்படி இல்லையேல் நன்கு அரைத்து உங்களுக்கு பிடித்த தண்ணீர் பானத்தில் கலந்து பருகலாம். குறிப்பாக தேங்காய் பாலில் கலந்து குடிப்பது சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். முதலில் அனைத்து பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து ஜூசரில் போட்டு அரைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வடிகட்டி பருகுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை வீதம் பருகினாலே போதுமானது.
T V dot com.
இஞ்சி. இஞ்சியின் மூலம் கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் வயிற்றை சுத்தம் செய்யவும், நோய் எதிர்ப்பை அதிகரிக்கவும், நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடவும், அலர்ஜியை போக்கவும் உதவுகிறது. மஞ்சள். மஞ்சள் ஒரு இயற்கை மூலிகை மருத்துவ பொருள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். இது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும் நச்சுக்களை போக்கவும் உதவுகிறது. எலுமிச்சை. எலுமிச்சையில் இருக்கும் விட்டமின் சி மற்றும் உயர் ரக ஆன்டி ஆக்சிடென்ட் உடல் சக்தியை மேம்பட உதவுகிறது. மேலும் இதில் இருக்கும் இயற்கை ஆன்டிபயாட்டிக் நோய் தொற்றை உண்டாக்கும் நச்சுக்கிருமிகளை அழிக்க பயன்படுகிறது. Carrot. Carrot இல் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள் மிகுதியாக உள்ளன. இவை கண் பார்வை அதிகரிக்க, நச்சுக்களை அழிக்க, எதிர்த்து போராட வெகுவாக உதவுகின்றன. நன்மைகள்: இந்த Juice தினமும் ஒரு முறை குடித்து வந்தால் ஒரு வாரத்திற்குள் உடலில் தேங்கியிருக்கும் விஷத்தன்மை கொண்டுள்ள நச்சுக்களை போக்க முடியும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.